வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். தாயுமானவர் ஜோதிடம். இன்றைய நாள் திங்கள் கிழமை ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய ராசி பலனும் மற்றும் ஜோதிட தகவலும். இன்றைய ராசி பலன்: மேசம் ஆக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் ஓய்வு, கடகம் புகழ், சிம்மம் பிரதி, கன்னி ஊக்கம், துலாம் தனம், விருச்சிகம் சுகம், தனுசு ஜெயம், மகரம் போட்டி, கும்பம் தெளிவு, மீனம் லாபம். இன்றைய ஜோதிட தகவல். வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் சஷ்டி திதிகளில் ஸ்ரீ முருகப்பெருமானையும், அதேபோல் வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி திதிகளில் ஸ்ரீ காலபைரவரையும் விரதம் இருந்து வணங்கி வரவும் நன்மையே உண்டாகும். இந்த வழிபாட்டை வாழ்நாள் முழுக்க கடைபிடித்தால் நன்மையே பெருகும். வணக்கம்.